இந்த வீடியோவில் கை ஜாயின் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கையில் குடஞ்சி வச்சுருக்க பகுதி ஃப்ரண்ட் சைடு வரணுங்க. கையோட நடுப்பகுதியில் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கையோட அடுப்பகுதியில் 3/4 இன்ச் அகலத்துக்கு மடித்து தைத்துக்கோங்க. ஏன்னா புதிதாக தைக்கிறவங்களுக்கு அது எம்மிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போது கையோட நடுப்பகுதியை ஷோல்ட்ரு மேலே இப்படி வைத்து தைத்து கொள்ளுங்க. புதுசாக தைக்கிறவங்களுக்கு தவறு ஏற்படுங்கிறனால இந்த முறையை சொல்லித்தரங்க. கையை ரொம்ப இழுக்காமல் அதன் போக்கிலே வைத்து தைங்க. கைப்பகுதியில் 2 தையல் போட்டதுக்கப்புறமா ப்ளவுஸோட சைடை ஜாயின் பண்ணுங்க. இது போலவே அடுத்த கையையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கழுத்து பகுதிக்கு கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துக்கோங்க. 3/4 இன்ச் அகலம் இருக்கலாங்க. இதை இந்த மாதிரி வைத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கழுத்து இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி 4 அல்லது 5 பீஸ் வெட்டி ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸை கழுத்தோட ரைட் சைடில் 1/4 இன்ச் அகலத்துக்கு வைத்து தைங்க. கழுத்து பகுதியையும் ரொம்ப இழுத்து தைக்காமல் அதன் போக்கிலே வைத்து தைங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உள்பக்கமாக மடித்து தைச்சிக்கோங்க. இப்படி தைச்சதுக்கப்புறம் நாம் எம்மிங் பண்ணுறதா இருந்தாலும் எம்மிங் பண்ணலாம். இல்லைன்னா நான் காட்டுறது போல் மடித்து தைச்சிக்கிறதா இருந்தாலும் மடித்து தைச்சிக்கலாம். உங்களுக்கு எம்மிங் பண்ண டைம் இல்லைன்னா இந்த மாதிரி மடித்து அடிச்சிருங்க. ஓரத்துலேயும் ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ பார்க்க அழகாக இருக்குங்க. இப்போது அளவு ப்ளவுஸை எடுத்து 2 ப்ளவுஸோட இடுப்பு அளவை செக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத 4ஆக மடித்து டேப்பில் குறிச்சிக்கோங்க. அந்த அளவு பிடிச்சி தைக்கணுங்க. இப்போ கையையும் அந்த மாதிரி குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு நேராக ஒரு தையல் போட்டுருங்க. உங்களுக்கு 2 தையல் வேணுனாலும் 3 தையல் வேணுனாலும் சைடில் போட்டுக்கோங்க. இதே போலவே அடுத்த சைடும் குறிச்சிக்கோங்க. இப்போ ப்ளவுஸ் முழுசாக தைச்சி முடிச்சாச்சுங்க. தைச்சி முடிச்சதுக்கப்புறம் ப்ளவுஸ் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.